எந்த ஊர் போகிற? எங்கே? திணைக்குளமா? திணைக்குளம்.
ஆ thanks.
ம் சரி, பார்த்து போயிட்டான். நல்ல பையன் நினைக்கான், எதுவுமே பேசாமல். நான் லைட்டாக வேகமாக வந்துட்டேன், அதனால் பையன் ஒரு மாதிரி உட்காந்துக்கிறேன், நான் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு. சரி ரைட்டு பார்ப்போம். இதுதான் நம்ம ஊர் சந்தை, பார்த்துக்கிறங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தையை போட்டுருவோம். அதே மாதிரி நல்ல போக்குவரத்து நெரிசலும் இருக்கும். அந்த அக்கா வந்து வண்டியை முன்னாடி நிறுத்திக்கிச்சு, வண்டி எடுக்காமல். தண்ணியாக கிடக்கு, நல்லா ரோட்டில் போட்டிருக்காங்க. இல்லைன்னா அந்த உள்ளே அங்கிட்ட இடம் கிடக்கு, உள்ளே போட்டுருவாங்க. ஸோ ரொம்ப தண்ணியாக கிடக்கு. சனிக்கிழமை சந்தை. ஆஹா, நேவ நேரம் வரானா ஒரு ஆத்தாடி. அங்கிட்ட ஸ்கார்பியோ வேறு வருது. ஓடியா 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 ஓடியா. ரைட்டு. சந்தை, அனைத்து பொருட்களும் வாங்க, சந்தைக்கு வாங்க. அனைத்து பொருளும் எல்லா பொருளும் கிடையாது, காய்கறி மட்டும் கிடைக்கும். காய்கறிக்கு gst கிடையாதுன்னு நினைக்கிறேன். gst நினச்சா ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. போட்டு தகட்டுறாங்க gst, ஏன்டாடி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போட்டு பின்னி எடுக்கிறாங்க gst-யை, முடியல. முதல்ல gst னா சரி வெறும் வரின்னு தான் நினச்சேன். அப்புறம் gst பற்றி கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாம் தெரியுது. என்னடா இது பகல் கொள்ளை, அதாவது கொள்ளை அடிக்கிறவன் கூட இந்த அளவுக்கு அடிப்பானான்னு தெரியாது, இவன் அந்த அளவுக்கு இறக்கமே இல்லாமல் gst ங்கிற பேரில் கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், சுயதொழில் பண்ணுறவங்களாம் ரொம்ப கஷ்டம். எவன்லாம் இல்லீகலாக பண்ணுறான் பாருங்க, அவனுக்கு ஜாலி. லீகலாக ஒருத்தன் ஒரு தொழில் சுய தொழில் தொடங்கிட்டான் அப்படின்னா அவன் செத்தான். ச உண்மையிலே சொல்கிறேன், சரியான என் ஃப்ரெண்டெல்லாம் பண்ணுறான், அவன்லாம் படாத பாடு படுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம gst ங்கிற ஒரு ஒரு நம்பர் வாங்குறதுக்கு ஒரு காசு கட்டணும். ஸோ gst இருந்தால் வரி கட்ட தேவையில்லைன்னு நான் நினச்சேன். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நீ gst நம்பர் வாங்கணும், வாங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ அடுத்த நீ அதுக்கு வரி கட்டணும். எப்படி வரி கட்டணும்னா, இப்போ பதினெட்டு பர்சன்ட் gst அவனுக்கு, அந்த அவன் இது பண்ணுற பொருளுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் gst, அவன் அதை கட்டி தான் ஆகணும். கடைசியில் ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துன்ற கட்டாட்டா அப்படின்னா, அந்த பில்லியோட நம்பர் வாங்கி அதுக்கப்புறமும் நீ கா அது வந்து நீ டேக்ஸ் கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. gst பற்றி நினச்சேன். ஆனால் எனக்கான புரிதல் என்னென்னா, அந்த நம்பர் வந்து நம்ம கட்ட தேவையில்லை போல், அப்புறம் மாதம் மாதம் அதுக்கு ரெனியூவல் பண்ணுறதுக்கு இது ஒன்று என்ன அப்படின்னு நான் நினச்சேன். அதெல்லாம் கிடையாது. இது சரியான இது. இதுலெல்லாம் படித்தேன், இதில் படித்தேனே, அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது அதிகமாக ஊழல் நடக்கிற நாடுகள் பட்டியலில் நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கான். அந்த ஊழல் நடக்கிற நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே இந்த அரசு அந்த என்னது ஓட்டு போடுற மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷின் அந்த ஊழல் பண்ணுற நாட்டில் மட்டும்தான் அந்த ஓட்டு போடுற மிஷினை யூஸ் பண்ணுறாங்க அதிகமாக. அப்போ தானே ஏமாற்றலாம் அப்படின்ற மாதிரி. மற்ற இடத்துலலாம் வந்து சீட்டு தான் எழுதி போட்டுருவாங்க, சீட்டு தான். அங்கிட்ட வா. நூற்றி இருபது ரூபாய்க்கு போடுங்க. ம் ஒன்று ரெண்டு ஆறு. ம் இந்தாங்க. வர மாட்டேங்குதே. ஓகே, ரெக்கார்டில் தானே இருக்குது, ரெக்கார்டில் தான் இருக்குது. அப்புறம் தலைவன் நூற்றி ரூபாய்க்கு போட்டு எவ்வளோ வந்திருக்கு? என்ன கோடே வரல. அதான் வந்தால் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன், வரலையே. ஆஹா, ஸ்லோ மோஷனில் வராங்க. எர்டிகா வந்துடுச்சா? ஓகே ரைட், போ. ரோடை கிராஸ் பண்ணுற போதெல்லாம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. ரொம்ப அடிக்கடி ஆக்சிடெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான ஆக்சிடென்ட் இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் அடிக்கடி ஆக்சிடென்ட் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரோடை கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் நல்லா ரெண்டு வாட்டி முன்னாடி பார்த்து கிராஸ் பண்ணணும். பவர் கிடைக்கலன்னா நான் பவர் போட்டு நல்லா யூஸ் பண்ணலாம். பவர் போடணும்னா நம்ம இங்கேருந்து ராம்நாட்டுக்கு போகணும். அங்கே தான் வந்து எக்ஸ்பி நைன்ட்டி ஃபைவ் இருக்குது இந்தியன் ஆயில். மற்ற இங்கே இந்தியன் ஆயில் இருக்குது, ஆனால் பவர் வரலன்னா அந்த அங்கே ஒரு பல்கில் பவர்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஆனால் ஒரு தடவை வாட்டர் கேனில் வாங்கி பார்த்தேன், நார்மல் பெட்ரோல் மாதிரியே தான் இருக்குது. ஏமாத்துறாங்க, என்ன பண்ணுறது? எல்லா பக்கமும் ஏமாத்துறாங்கப்பா, முடியல.
அது ஒரு தடவை அந்த பெட்ரோல் போடையில் என்ன பண்ணேன், கேட்டேன், ஓ பவர் பெட்ரோலா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போட்டு போயிட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல நமக்கு. வண்டி பவர் பெட்ரோல் போகிறதுக்கு நார்மல் போகிறதுக்கு நம்ம வண்டி ரியாக்ட் பண்ணோம்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. நார்மல் அப்படி இல்லை உண்மையிலே பவர் தானா அப்படின்ற மாதிரி பார்க்கறது என்ன பண்ணேன், ஒரு நாள் போயிட்டு ஸ்ப்ளெண்டரில் போயிட்டு ஒரு அந்த வண்டிக்கு ஒரு நூறுரூவாய்க்கு போட்டுட்டு கேனில் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினேன். வாங்கினா நார்மல் பெட்ரோலுங்க. இதுவே நான் வந்து அதே இண்டியன் ஆயிலு ஒரு ஆன்வாட்டில் அது பவர் பெட்ரோல் இது வாங்கினேன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கலரே வித்தியாசமாக இருக்கும். அது நார்மல் பெட்ரோலு பார்த்தாலே தெரியும் அது பவர் பெட்ரோல் தான்டா அப்படின்னு. கலரே டிஃப்ரெண்ட் ஆயிரும்ல, வேறு ஒரு கலரில் இருக்கும். இது நார்மல் பெட்ரோல் மாதிரி தான் இருக்குது. ஆடா பாவில ஏமாற்றிட்டாடா அப்படின்னு எப்படா ஏமாற்றலான்னு தான் இருக்கான் எவனை பார்த்தாலும் ஏமாந்து. இப்போ கூட பேம்பஸ்ஸு பேம்பஸ்ன்னு வந்துடுறானே, வச்சு செஞ்சுட்டாங்க. திருட்டுத்தனத்தை கூட தைரியமாக ரொம்ப என்ன சொல்கிறது தைரியமாக பண்ணுறாங்க. ரொம்ப தைரியமாக ஏ ஆமாண்டா என்னடா அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் நினைக்கல என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. ஸோ நான்லாம் ஒரு தடவை ஏமாந்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஏமாறுறங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. கேட்குறது தான். ஏன்னா நிறைய பேர் இந்த எல்ஐசி போடு, போஸ்ட் ஆஃபீஸில் போடு, உனக்கு வட்டி வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது இவங்க உண்மையை சொல்லியே போட மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியாதனால சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்ஐசிலாம் போட்டின்னு வச்சுங்களேன், என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நீங்கள் வந்து முடித்து அடுத்த வருஷத்தில் நீங்கள் எடுத்துடலாம், ஒரு பதினாறு வருஷம் கட்டிங்கன்னா பதினேழு வருஷம் நீங்கள் எடுத்துடலாம். அதெல்லாம் கிடையாது. என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பதினாறு வருஷம் கட்டுறீங்க அப்படின்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்க முடியும். புரியுதா? அந்த மாதிரி இருக்கு. நம்மளை ஏமாத்துறதுக்கு என்னென்னலாம் வேலை பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணி தான் இது பண்ணுறாங்க. மட்டம் போயிட்டுருக்கு, பார்ப்போம் என்னைக்கா ஒரு நாளைக்கு மாறும்னு பார்க்குறோம். மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். உள்ளே இருக்கிற சில பேர் கொட்டச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, மாறவே விட மாட்டேன். நம்ம தான் மாறணும்னு நினச்சாலும் அவங்க மாறவே விட மாட்டேன். என்ன மாறுற, இந்த காசு உட்காரு அப்படின்றாங்க. நல்லா அழகாக இருக்குது ரெண்டு பக்கமும் பச்சை பச்சேன்னு. ஆனால் இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சு விறகு கட்டையாக போயிடும். பச்சையாக இருக்கிற ஒரே விஷயம் அப்போ என்ன இருக்குன்னா அந்த உடை மட்டும்தான் இருக்கும். அந்த உடை மட்டும்தான் பச்சை பச்சேன்னு இருக்கும். உடைய ஃபுல்லாக காலி பண்ணணுங்க. இதெல்லாம் வந்து சீமை கருவேல மரம், இதெல்லாம் காலி பண்ணணும். நம்ம நாட்டு உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டு உடை பிரச்சனையே கிடையாதுங்க. நம்ம நாட்டு உடையில பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மரத்தை வெட்டினீங்கன்னா அந்த வே வே வேரில் தண்ணி இருக்கும். அதான் நாட்டு உடை. முள்ளும் பெருசு பெருசாக இருக்கும், கவட்டை கவட்டையாக பெருசு பெருசாக இருக்கும். நல்லா குத்துச்சுன்னா கட்டுக்கும், அப்படியே பயங்கரமாக கட்டுக்கும். இதெல்லாம் சீமை கருவேல மரம், முள்ளெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் இருக்கும். சரி ஓகே. ஸோ நமக்கு வந்து டாப்பிக்கை மீறி நம்ம எங்கேயோ போயிட்டோம்.